Hi friends, welcome to social team Padhu channel. வாங்க, சூப்பரான ஒரு தொகையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரசம், சாம்பார் சாதம், ஏன் இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இது வந்து ஆப்டாக இருக்கும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணு வச்சு செய்கிற ஒரு தொகையல் தான் பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, தனியா, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இதை மட்டும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா வந்து நம்ம இஷ்டம்தான், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பச்சை மிளகா ஆப்ஷனல் தான். நான் வந்து வாசனைக்காக பச்சை மிளகா போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு வேர்க்கடலை நல்லா ஒரு புடி வேர்க்கடலையே வறுத்த வேர்க்கடலையே போட்டு இது நல்லா வதங்கின உடனே அலசி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதில் வந்து கொத்தமல்லியும் புதினா வந்து அதிகம், கருவேப்பிலை சும்மா நாலே நாலு வாசனைக்காக அதை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது சில பேர் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு வறுப்பாங்க. உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை மட்டும் போதும். ஒரு சின்ன இன்ச் அளவுக்கு புளியும் தேங்காய் தேங்காவும் அவ்வளோதான். வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு அஞ்சாறு சில்லு தேங்காவை அதில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறின உடனே இதை சூப்பராக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை எடுத்து அப்படியே மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் தொகையல்னு சொல்லிக்கலாம், சட்னின்னு சொல்லிக்கலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, மோர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆந்திராவில் இந்த மாதிரி ஒரு சட்னி இல்லாமல் உங்களுக்கு சாப்பாடே இருக்காது. வேணும்னா தாளித்து கொட்டிக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து இதை போட்டாலும் சரி, இதில் வந்து அதை தாளிச்ச எண்ணெயை கொட்டினாலும் சரிங்க. இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப டெம்ட் ஆகிட்டேன். ஸோ அந்த மிக்சி ஜாரை கூட எனக்கு விடுறதுக்கு மனசு இல்லை. ச அப்போ தான் சாதம் வர வடித்து வச்சுருந்தேன்னா அந்த சாதத்துலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், இந்த சாம்பாரும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் மெனக்கெடவே இல்லை. நிறைய தக்காளி, இப்போ தக்காளி வந்து ரொம்ப சல்லிஸாக கிடைக்குது. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஒரு ஆறு ஏழு சவுண்டு விட்டு கடைஞ்சி எடுத்துட்டேன். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி, சாதம் ரெடி. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக சாதம் போட்டு அதை அப்படியே நல்லா பிசைஞ்சி உருட்டினேன் பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு சாதத்தை உருட்டி கொடுங்க, பசங்க இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்பாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து உருட்டி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா இந்த மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஒரு கரண்டி சாதத்தை போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு உருட்டி சாப்பிடுங்க. இதுக்கு அப்பளம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தொகையல் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடான சாதம், அதுக்கப்புறம் அதுக்கு நல்ல ஒரு தக்காளி கடையல், துவரம்பருப்பு தக்காளி கடையல். தக்காளி கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு எட்டு தக்காளி போட்டேன். ரொம்ப சல்லிஸாக கிடச்சிது, குட்டி குட்டியாக இருந்தது, கொல கொலன்னு இருந்தது. அது எல்லாத்தையும் போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் போட்டு நல்லா ஒரு ஆறு ஏழு சவுண்டு விட்டு எடுத்து வச்சேன். சூப்பரான தக்காளி சாம்பார். இதை நம்ம வந்து இட்லி தோசை கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி மட்டும் ஒரு கொட்டைப்பாக்கு அளவு கரைச்சி ஊற்றினேன். இவ்வளோ தக்காளி போட்டோம், ஏன்னா வெய்ய காலம் இல்லைங்களா, ஊசிடக்கூடாதுல்ல. அவ்வளோதான். கொஞ்சம் புதினா தொகையில் வச்சு உருட்டி சாதத்தை சாப்பிட்டோம் பாருங்கள். வெயிலாக இருந்தாலும் அந்த டேஸ்ட் தேவாமிர்தமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.